அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மின்சார வாரியம் இன்று வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்திற்கு கட்டிட நிறைவு சான்றிதழ் பெற வேண்டுமென்றால் வரைபடத்தில் உள்ள அளவில்தான் கட்டிடம் இருக்க வேண்டும். அதில் விதிமீறல்கள் இருந்தால் பணி நிறைவு சான்றிதழ் வழங்கப்படாது. இந்த கட்டிடம் கட்டிய பிறகே உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து பணி நிறைவு சான்று பெற்று சமர்ப்பித்தால்தான் மின்சாரம், குடிநீர் இணைப்புகளும் வழங்கப்படும். ஆனால் இந்த சான்றிதழ் பெறுவதில் பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படுவதாக பல்வேறு தரப்பில் இருந்தும் புகார்கள் எழுந்தன. எனவே தமிழக அரசு குறிப்பிட்ட சில அளவுள்ள கட்டிடங்களுக்கு இனி பணி நிறைவு சான்றிதழ் வேண்டாம் என அறிவித்தது. இந்த திருத்தங்களை கடைபிடிக்குமாறு அனைத்து கள அதிகாரிகளுக்கும் மின்சார வாரியமும் அறிவுறுத்தியது. ஆனால் பல இடங்களில் ஒரே கட்டிடத்தில் தரைத்தளத்தில் கடையும் மேல்தளத்தில் வீடும் கட்டும்போது கட்டிட நிறைவு சான்று கேட்பதாக புகார்களும் எழுந்தன. இதையடுத்து வணிக பிரிவில் 300 சதுர மீட்டருக்கு உட்பட்ட கட்டிடத்தில் வீடு மற்றும் வணிக நிறுவனம் இணைந்து இருந்தாலும் புதிய மின் இணைப்பு வழங்க கட்டிட பணி நிறைவு சான்று இனி கேட்கக்கூடாது என பணியாளர்களுக்கு மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.